வாழ்க வளமுடன். ஒரு செயலை நாம் புதிதாக கற்கத் தொடங்கும் பொழுது மனம், மூளை, உடல் ஆகியன ஒரே நேரான தொடர்பில் இருக்கும். சில நாள் கற்றுக்கொண்ட பிறகு மூளையும் உடலும் இணைந்து தானாக அதை செயல்படுத்த பழகிக் கொள்ளும். இது இயற்கை. அதனால்தான் கார், பைக் போன்ற எந்த வாகனம், கருவி, பொருளை இயக்கும் பொழுது அதில் கவனம் செலுத்தாமல் நம் சிந்தனை வேறெங்கோ ஓடிக்கொண்டிருப்பதை நாம் உணர முடியும். இதுபோல நாம் எதை செய்தாலும் கூட நமக்குள் ஒரு பதிவு உண்டாகும். அதில் நல்லதை விட்டுவிடலாம். அதனால் தவறான விளைவு வருவதில்லை. ஆனால் நமக்கு வேண்டாத தேவையில்லாத பதிவுகள் நம்மை அறியாமல் கற்றது உடலிலும் மூளையிலும் உள்ளதுதானே. அதை என்ன செய்வது, எப்படி அகற்றுவது என்று கேள்வி எழுமல்லவா? அப்படியானால் அதை எளிய முறை உடற்பயிற்சியால் மட்டுமே அவற்றை முழுதாக அகற்றிட வழியுண்டு. இதனால் நம்முடைய உடல், மூளை, மனம் ஆகிய மூன்றுக்கும் நலமுண்டு. அஷ்டாங்க யோகத்திலும் ஆசனம், பிராணாயமம் என்ற பயிற்சியின் நோக்கமும் நம்மை திருத்தி தேவையில்லாத பதிவுகளை அகற்றுவதுதானே. அதன்படியே இந்த நல்ல நாளின் தொடக்கத்தில் நல்லதை தொடர்வோம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.